Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு கஷாயம் தான் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இதை அடிக்கடி நான் செய்து கொடுப்பேன். நான் ஆறு வருஷமாக இந்த கஷாயம் எங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். சளி அடிக்கடி பிடிக்காமல் இருக்கும். அதே போல் சளி பிடித்தாலும் சளி வெளியே வர்றதுக்கு இந்த கஷாயம் ரொம்பவே உதவியாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்தே மாதத்துக்கு ரெண்டு முறையாவது இந்த கஷாயத்தை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக சளி பிடித்தாலும் பெரிய பிரச்சனைக்கு கொண்டு போகாது. வாங்க இந்த கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டு இதழ் கற்பூரவள்ளி, ஒரு மூணு கொத்து நான் வந்து முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொழுந்தாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு கொத்து துளசி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு ஆறு ஏழு இதழ் போல் வேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இதோடவே ஒரு நாலு பல் உரித்த பூண்டு, ஒரு பத்து மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நார்மலாக நம்ம வீட்டில் கிடைக்கிற மூலிகைகள் தான். இது இப்போது எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. அடுத்து கஷாயம் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். மண் சட்டியில் தான் கஷாயம் பண்ணணும், அப்போ தான் நல்லா ஆரோக்கியமானது. முதல்ல வெத்தலையை ஒரு முழு வெத்தலையில் ஒரு பாதி அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு இந்த அளவுக்கு போதும். வெத்தலையில் நல்ல ஆன்டிபயோட்டிக் இருக்குது. அதே நேரத்தில் மலச்சிக்கல் இருக்கிற குழந்தைங்களுக்கு வெத்தலை கொடுக்கும்போது மலச்சிக்கல் பிரச்சனை சரியாயிடும். அடுத்து எல்லாருக்கும் தெரிஞ்ச முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை. அடுத்து ஒரு மூணு நாலு இதழ் அளவுக்கு வேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். வேப்பிலை நல்ல ஒரு ஆன்டிபயாட்டிக். அடுத்து கற்பூரவள்ளி ரெண்டு இதழ் எடுத்து வச்சுருக்கேன். கற்பூரவள்ளி இந்த அளவுக்கு ரெண்டு இதழ் போதும். ஏன்னா கற்பூரவள்ளி உடலுக்கு சூடுன்னு சொல்லுவாங்க, அதனால் ரெண்டு இதழ் போதும். சளி பிரச்சனைகள் வராது கற்பூரவள்ளி சாப்பிடும்போது. அடுத்து இதோட ஒரு நாலு உரிச்ச பல் பூண்டு, இதோட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், பத்து மிளகாய் நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கொதிக்க வைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கண்டிப்பாக கஷாயம் மண் சட்டியில் தான் செய்யணும், அப்போ தான் நல்லா ஆரோக்கியமானது. எப்போவுமே கஷாயம் செய்கிறதுக்குன்னு ஒரு தனியாக மண் சட்டி வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்துருக்க இலைகள்லாம் நல்லா கொதித்து அதில் இருக்கிற சாறுலாம் நல்லா இறங்கி வருது. இதில் நம்ம நல்லா சீரகம் சேர்த்துருக்கோம். சீரகம் நல்லா செரிமானமாகும். அதே நேரத்தில் பூண்டுலேயும் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். மிளகு சேர்க்கும்போது சளி மார் சளியெலாம் இருந்துச்சுன்னா நல்லா உடஞ்சி வெளியே மூக்கு வழியாக வர ஆரம்பிக்கும். அதனால் மிளகு நல்லா தட்டி சேர்த்துருக்கோம். இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் நம்ம எல்லாமே சேர்த்து கஷாயம் செய்கிறோம்.
நான் இதை ஆறு வருஷமாக என் செய்து என் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். சளி பிடிச்சாலும் மூக்கால் சளி வந்துடும். அதே நேரத்தில் ரொம்ப பெரிய பிரச்சனைக்கு போகாமல் இருக்கும். இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சாலே நம்ம புகை வைக்கிற அளவுக்கு நம்ம கொண்டு போயிடுறோம். அந்த பிரச்சனை வராமல் இருக்கணும்னா ஒரு வயசுலேருந்தே இதை ஒரு ரெண்டு பாலாடையாவது இந்த மாதிரி கஷாயம் போட்டு கொடுத்துட்டு வாங்க. மாதத்துக்கு ரெண்டு முறை கொடுத்தாலே போதும். முக்கியமாக வெறும் வயிற்றுல தூங்கி எழுந்த உடனேவே நல்லா குளிப்பாட்டிட்டு ஒரு ரெண்டு மூணு பாலாடையாவது ஒரு வயசுலேருந்து மாதத்துக்கு இரண்டு முறை கொடுத்துட்டு வாங்க. வெறும் வயிற்றுல கொடுக்கும்போது சளி இருந்தால் மலத்திலே வந்துடும். அதேமாரி மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக மோஷன் போவாங்க. இது போல் கஷாயம் கண்டிப்பாக ரெண்டு முறை செய்து கொடுங்க மாதத்துக்கு. இந்த கஷாயம் கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் ஆனால் குடிக்கிறதுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்கள் சின்ன குழந்தைங்கள்லேருந்தே பழக்குனீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி இந்த கஷாயத்தை குடிப்பாங்க குழந்தைங்களாம். இதை பெரியவங்களும் சரி இது மாதிரி ஒரு கால் டம்ளர் அளவுக்காவது மாதத்துக்கு ரெண்டு முறை குடிச்சுவாங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் இறக்கிட்டேன். இறக்கிட்டு இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் இலையில இருக்கிற சாரெலாம் நல்லா இறங்கும். இது நல்லா ஆறுச்சுன்னா கையால் கூட நல்லா நசுக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஜல்லடை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு பெரிய குழந்தைங்களா இருந்தால் இது கிளாஸ்லேயே ஒரு கால் டம்ளர் போல் கொடுங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தால் பாலாடையில் கொடுங்க. அதாவது ஒரு வயசு குழந்தைங்களுக்கு ரெண்டு மூணு பாலாடை கொடுத்தா கூட போதும். ஒன்றரை வயசு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு ஒரு கால் டம்ளர் போல் கொடுங்க. கசப்பு தன்மையாக இருக்கும். ஆனால் சின்ன குழந்தைங்கள்லேருந்து நீங்கள் பழக்கப்படுத்துனீங்கன்னா அதை விரும்பி குடிப்பாங்க. நான் வீடியோக்காக சொல்லலை, இதை நான் ஆறு வருஷமாக என் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். என்னோடய குழந்த ஒன்றரை மாதம் கை குழந்தையா இருக்கும்போது ரொம்ப சளி பிடிச்சி புகை வைக்கிற நிலைமைக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பாடு பார்த்தோம். அதனால் இதுக்கப்புறம் சளி பிடிச்சா அது பெரிய பிரச்சனையாகாத அளவுக்கு கஷாயம் கொடுத்து சரி பண்ணணும்னு நினச்சோம். அதனால் குளிப்பாட்டுற பாட்டி இதை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நான் இதை ஆறு வருஷமாக என் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். மாதத்துக்கு ரெண்டு முறை கொடுப்பேன். சண்டே ஆச்சுன்னா காலையில் முதல்ல எழுந்த உடனே என் குழந்தைங்களுக்கு இந்த கஷாயம் செய்து கொடுத்துருவேன். நீங்களும் வீட்டில் இதே மாதிரியே ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் இந்த கஷாயம் செய்து கூட கொடுக்க தேவையில்ல. சப்போஸ் இது போல் உங்களுக்கு இந்த மூலிகைலாம் கிடைக்கலனா வெறும் முருங்கைக்கீரையை சீரகம் மிளகுலாம் பூண்டு தட்டி போட்டு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு முருங்கைக்கீரையை பற்றி தெரியும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. நீங்கள் அதை கொடுத்தா கூட போதும். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.